வணக்கம். இப்பதிவில் கன்மம் பற்றி காண்போம். கன்மம் பூர்வ கன்மம் அல்லது முன்செய்வினை, சஞ்சித கன்மம் அல்லது துய்த்தது போக எஞ்சிய வினை, பிராரப்த கன்மம் அல்லது குறிப்பிட்ட பிறவிக்கு காரணமாய் நின்ற வினை. இந்த கன்மங்களில் நல்ல கன்மங்களாகவும் இருக்கலாம், தீய கன்மங்களாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல பூர்வ கன்மம். இப்போ உயிரானது அதற்கென்னு வரையறுக்கப்பட்ட உடலோட ஆக்கத்துக்கு காரணமாக நிற்கிறது தான் பூர்வ கன்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரளயத்துக்கு முன்னாடி இருந்த பிறப்பிற்கும் செய்த வினை இந்த ஊழி காலத்திற்கு பின்னாடி ஆக்க காலத்தில் இந்த ஆன்மாவோட உடலை பெறுதற்கும் பூர்வ கன்மம் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சஞ்சித கன்மம். சஞ்சித கன்மம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பிறப்பில் ஒருத்தன் செஞ்ச இந்த இன்ப துன்பங்கள்லாம் கழிந்து போக மற்றது எஞ்சி இருக்கக்கூடியது மற்றும் பிறப்பு இறப்புகளின் தொடர்ச்சிக்கு காரணமாக அமையிறது தான் சஞ்சித கன்மம் அப்படிங்கிறாங்க. பிராரப்த கன்மம் ஒரு குறிப்பிட்ட சில வினைகளோட பயனாக சிற்சில இன்ப துன்பங்களை மட்டும் துய்க்கிறதுக்காக இந்த பிறப்பை தரக்கூடிய குறிப்பிட்ட கன்மத்துக்கு தான் என்ன பேருனா பிராரப்த கன்மம். அதாவது ஒரு குறிப்பிட்ட கன்மங்களோட பயனை அனுபவிப்பதற்காகவும் அந்த கன்மங்களை போக்குறதுக்காகவும் நம்ம பிறவி எடுக்கக்கூடியதான் பிராரப்த கன்மம். அடுத்ததாக தீக்கை பற்றி பார்க்கலாம். தீக்கை அப்படிங்கிறது என்னென்னா, வாரா என் மகனே அப்படிங்கிற உபதேச குரு சீடனுக்கு தந்தையாவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சீடருக்கு அவர் தீக்கை கொடுத்தார் அப்படிங்கிறதையுமே விளக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தீக்கை அப்படின்னா என்ன? ஒரு சடங்கை தக்க முதியோன் விதிப்படி எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு தொடங்கி வைக்கிறது அப்படிங்கிற பொருள் தான் தீக்கைக்கு சொல்கிறாங்க. தீக்கை மூன்று வகையாக சொல்லியிருக்காங்க. காணும் தீக்கை அல்லது நயன தீக்கை, நினையும் தீக்கை அல்லது ஞாபக தீக்கை, தீண்டும் தீக்கை அல்லது பரிச தீக்கை அப்படின்னு மூன்று வகையாக சொல்லியிருக்காங்க. காணும் தீக்கை. காணும் தீக்கை அப்படின்னா என்னென்னா, இப்போ ஒரு மீன் இருக்குது, அது முட்டைகளை இட்டுக்கொண்டே நீரில் நீந்தி போயிட்டே இருக்குது. எல்லா முட்டைகளையும் இட்டான பின்னாடி தான் இட்ட முட்டைகளை காணும்போது அவை குஞ்சுகளாக தாய் மீனுக்கு பின்னாடி போய் நீந்திட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு குருவோட பார்வை சீடன் மேலே விழுந்துச்சு அப்படின்னா உண்மை அறிவு பெற்று குருவை பின்தொடருவாங்க. இதுதான் காணும் தீக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நினையும் தீக்கை. ஆமை தான் இட்ட முட்டைகளை பற்றி நினைத்த அளவிலேயே இந்த முட்டைகள் எல்லாம் குஞ்சுகளாக மாறி ஆமையை பின்தொடர்ந்து செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகையான நிகழ்ச்சியில் பார்த்தோம் அப்படின்னா ஆமை ஓர் இடத்துலையும் முட்டைகள் வெகு தூரத்துக்கு அப்பால் ஒரு இடத்துலையும் இருக்கும், அப்படி இல்லைன்னா அண்மையில் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி இந்த உடல் உறுப்புகளோட இயக்கம் எதுவுமே இல்லாமல் மனதாலேயே வந்து இதெல்லாம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் ஒரு குரு வந்து தம் சீடனுக்கு நினைப்பாற்றலாலேயே தீக்கையை வந்து செய்விக்கிறது தான் வந்து நினையும் தீக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக தீண்டும் தீக்கை. இந்த தீக்கைகள்லேயே மிக முக்கியமானது தீண்டும் தீக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. கோழி வந்து முட்டையிட்ட பின்னாடி தானே அது மேலே உட்காந்து சூடு கொடுத்து குஞ்சு பொரிக்க வந்து செய்யுது. இதை வந்து அடைக்காத்தல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு குரு வந்து சீடனை வந்து தன் கையால் தொட்டு உணர்வது வந்து ஒரு வகை. இதை வந்து பரிச தீக்கை அப்படின்னும் தீண்டும் தீக்கை அப்படின்னும் சொல்கிறாங்க. Thank you.